Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற பகலவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் பகலவனின் பல பெயர்களில் மார்த்தாண்டன் என்ற சிறப்பு பெயர் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து சூரிய மகிமை குறித்தும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் மார்த்தாண்டன் குறித்து சிந்திப்போம். உலகை படைக்க கருதிய பத்மாசனன் தனது வலது கை விரலிலிருந்து தக்ஷனையும் இடது கை விரலிலிருந்து அவனது பத்னியையும் படைத்தார். தக்ஷனின் புதல்வியான அதிதி கஷ்யப்பரை மணந்து பல்வகையான பிராணிகளை படைத்தாள். இவர்கள் சிருஷ்டித்த உயிர்களை ரிக், யஜுஸ், சாமம் என்ற மூன்று வேத ஸ்வரூபியான விவஸ்வான் தமது உக்கிர கிரணத்தால் கொளுத்த பிரம்மா அவரை துதித்து தாபத்தை அடக்கி உலகை காக்கும்படி வேண்டினார். அவ்வாறே சூரியன் தனது ஒளியை குறைத்து பிராணிகளுக்கு அறிவை அளித்து உலகை வளர்த்து வந்தார். தேவர்களும் அசுரர்களும் சகோதர பான்மை கொள்ளாது பங்காளி முறையில் பகைமை கொண்டு போர் புரிந்தனர். அசுரர்களின் பலத்தால் தேவர்கள் அழிய தேவ மாதாவான அதிதி சூரியனை நியமத்துடன் உபாசித்து துதித்து வந்தாள். தேஜோராசியாக எதிரில் தோன்றிய பாஸ்கரனை பார்த்து அதிதி தங்களது உருவத்தை யான் காண முடியவில்லை, நான் கண்டு கொள்ளுமாறு அழகான உடலுடன் என் எதிரே தோன்ற வேண்டும் என பிரார்த்தனை செய்தாள். அவ்வாறே சூரிய பகவான் திவ்யமான உடலுடன் தேவியை பார்த்து, உமது உள்ளத்தை உணர்வேன், நீ கோரியபடி நானே உனக்கு புதல்வனாகத் தோன்றி தேவர்களின் பகைவர்களை அழிப்பேன். நான் உனது கருவில் தங்கியிருக்கும் பொழுது நீ நியமத்துடன் இருக்க வேண்டும் என்று கூறி அவர் மறைந்தார். இந்திரன் முதலிய தேவர்கள் ஆதித்யன் எப்போது அவதரிப்பான், நாம் இழந்த யக்ஞபாகத்தை எப்பொழுது பெறுவோம் என்று ஏங்கியிருந்தனர். இந்த நேரத்தில் சகஸ்ர ரஷ்மி சூம்னா என்ற கிரணத்தை அவளது கர்ப்பத்தில் அனுப்பி குழந்தையாகும்படி செய்தார்.
அதிதி கர்ப்ப காலத்தில் பெண்கள் இங்ஙனம் இருக்க வேண்டும் என சாஸ்திரம் கூறிய முறைப்படி ஆச்சார நியமத்துடன் தேவர்களின் பகைவர்களை வெல்ல வேண்டும் என்று எண்ணி சாந்திராயணம் முதலிய விரதங்களை செய்து வந்தாள். இதைக் கண்ட அவள் பதியான கஷ்யபர் கோபம் கொண்டு கர்ப்பத்தை ஊட்டி வளர்க்காமல் உபவாசமிருந்து கருவை கொல்வது நியாயமோ என்றார். அதிதியும், நாத, இந்த குழந்தை பகைவனை எப்படி கொல்லும்? பகைவனை அழிக்க அல்லவோ நான் பல தவம் புரிகிறேன் என்றாள். இதை கேட்டு ஆகாசவாணி மருதம் என்று நீர் சொன்னபடியால் இக்குழந்தைக்கு மார்த்தாண்டம் என பெயரிடு, இவன் நீங்கள் கோரிய பலனை தருவான் என்று காஷ்யபரை பார்த்து கூறிற்று. அங்ஙனமே ஆதித்யன் அம்சத்தால் பிறந்த குழந்தைக்கு மார்த்தாண்டன் என பெயரிட்டார்கள். தேவரிட்ட ஆணையின்படி சூரிய அதிகாரத்தையும் இவன் பெற்றான். இவனது பலத்தை கொண்டு தேவர்கள் அசுரர்களை வலுவிலே போருக்கு இழுத்தனர். தேவ அசுர யுத்தத்தில் மார்த்தாண்டன் தனது தேஜஸால் அசுரர்களை எரித்து சாம்பலாக்கினார். இந்த சூரியனது பராக்கிரமத்தை கண்டு வியந்த விஸ்வகர்மா என்பவர் சம்ஞை என்னும் தனது கன்னிகையை இவருக்கு அளித்து விதிப்படி திருமணமும் செய்து வைத்தார். தொடரும் நிகழ்வு ஸ்ரீ மார்க்கண்டேய புராணம் கூறும் ஆதித்ய மகிமையாகும். தமன் என்ற அரசனுக்கு ராஜ்யவர்தனன் என ஓர் புதல்வன் பிறந்தான். அவன் இளமையிலேயே மிக தீரனாய் இருந்ததைக் கண்டு விதூரதன் என்ற தென்னாட்டு அரசன் மானினி என்னும் தன் பெண்ணை மாதரசியாக கொடுத்து திருமணம் செய்து வைத்தான். ஏழாயிரம் ஆண்டுகள் இத்தம்பதிகள் இணை பிரியாது சிற்றின்பத்தை அனுபவித்து ஒருவகை குறையுமின்றி வாழ்ந்து வந்தனர். இவன் தர்மம் தவறாது பிரஜைகளை பரிபாலித்து வந்தான். எல்லோரும் இவனை தெய்வமாக நினைத்து போற்றி வந்தனர். ஒரு நாள் மானினியுடன் ராஜ்யவர்தனன் ராஜ்ய காரியத்தை முடித்து அந்தப்புரத்தில் ஏகாந்தமாக ஹம்சதூலிகா சயனத்தில் வீற்றிருந்தான். அச்சமயம் மகிஷியினது கமல கண்களில் இருந்து தாக கண்ணீர் பெருகி கணவனது மார்பில் பாய்ந்தது. திடுக்கிட்டு எழுந்த அரசன், தேவி, உனக்கு என்ன குறை? இப்பெரிய அகண்ட பூமண்டலத்தையும் ஒற்றை குடையின் கீழ் ஆளும் ஓர் சக்கரவர்த்தியின் மனைவியல்லவா நீ? நான் அறிந்த மட்டும் உனக்கு யாதொரு குறையும் இருக்க நியாயமில்லை. நமது ஆணைக்கு அஞ்சி அமரரும் நம் சொற்படி நடக்கின்றனர் எனில் மானிடரில் எவரே உனக்கு எதிராக இருக்க முடியும்? சர்வேஸ்வரனது அருளால் சத் சந்ததியையும் பெற்றிருக்கிறாய்.
தெய்வீகமாகவோ பௌத்திகமாகவோ யாதொரு துன்பமும் உனக்கு தோன்றாதன்றோ? ஒரு நாளும் இல்லாது இன்று உன் கண்ணீர் வடிய காரணம் யாது என்று பலமுறை மன்னன் வினவினான். மகிஷி யாதொரு பதிலும் கூறாது ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்றே கூறி வந்தாள். அரசன் வற்புறுத்தி கேட்டதால் மாலினி ஒரு தலைமுடி வெளுப்பாய் நரைத்து இருப்பதை காட்டி முன்னிலும் பன்மடங்கு கண்ணீர் சொரிந்தாள். இதைவிட வேறு துக்கம் உளதோ என விம்மி விம்மி அழுதாள். ராஜவர்தனன் புன்னகையுடன் மாலினியை பார்த்து, தேவி, மானிடப் பிறவிக்கு இது இயல்பன்றோ? நாம் இளமையில் செய்ய வேண்டிய தர்மங்களையெல்லாம் செய்தோம். மானிடருக்கு கிட்டாத தேவ சுகத்தையும் மாநிலத்தில் அனுபவித்தோம். அன்றன்றும் தவறாது அந்தணர்களை அழைத்து அபரிமிதமாக சகல தானங்களையும் செய்தோம். இல்லறத்தான் செய்ய வேண்டிய வேள்விகளை எண்ணிறந்த தட்சணையுடன் எவரும் வியக்கும்படி பல செய்தோம். தென்புலத்தார் கடனை அகற்ற உயர்குணம் வாய்ந்த புத்திரர் பலர் உளர். மயிர்தான் நரைக்கட்டும், சதைதான் சுருங்கட்டும், முடிவில் யமன்தான் வரட்டும். இதைக் கண்டு அஞ்சலாமோ? இவ்வயதில் புதல்வனிடம் ராஜ்யத்தை அர்ப்பணம் செய்து நமது முன்னோரைப் போல் நாமும் வனவாசம் செய்து தவம் புரிவோம் வா என்று கேட்டார். அரசனின் இவ்வார்த்தைகளை கேட்ட மாலினி, நாத, ஏழாயிரம் ஆண்டு இங்கு செய்த தர்மத்தில் சிறிதாவது வனப்பிரதேசத்தில் செய்ய கிடைக்குமோ என்று கேட்டாள். அம்மன்னர், வானப்பிரஸ்தத்தில் உள்ள மகிமையையும் தவத்தின் சிறப்பையும் நீ அறியாய் போலும். இங்கு ஏழாயிரம் ஆண்டில் செய்த தர்மம் அங்கு ஏழு நாள் தபஸில் கை கூடுமன்றோ? அன்றியும் நாம் ஆய்ந்து ஓய்ந்து வனம் செல்லும் வரை தென்புறத்திற்கு அதிபதியான யமன் பொறுத்திருப்பானோ? இன்றைக்கோ நாளைக்கோ யமன் வந்தால் எவரே அவனை வேண்டாம் என மறுக்க கூடும். எதைக் கண்டு நீ கதறினாயோ அன்னரை அவன் தூதன் என அறியாயோ என்று கூறினார். ஆதலின் நமது புதல்வன் பட்டாபிஷேகத்திற்கு புரோகிதரை கொண்டு நல்ல நாள் பார்க்கப் போகிறேன். நான் வனம் செல்வது உண்மை. விருப்பமிருந்தால் வா, இல்லையேல் நீ இங்கே இரு என்று அரசன் கூறினான். மன்னனின் பட்டத்தரசி, அடடா, நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று எண்ணியதே. நரையைக் கண்டு நான் துக்கமடைய நாட்டையே விட்டு வெளிக்கிளம்ப நாதன் நாள் பார்க்கிறாரே. இனி என் சொல் முன்னே நிற்காது. அரசன் ஆணைப்படி நடப்பதே நமது தர்மம் என்று ஒருவாறு தானே தேறுதல் அடைந்தாள். அரசன் புரோகிதர்களையும் மற்றவர்களையும் அழைத்தான்.
தனது விருப்பத்தை கூறி தபோவனம் செல்ல உத்தரவு கேட்டான். அவர்கள் இங்கிருந்தே ராஜரிஷியாக தவம் செய்யலாம். தங்களையே நம்பி தனையர்கள் போலுள்ள எங்களை விட்டு செல்ல வேண்டாம் என்று வேண்டினர். அரசன், உங்களது சொல்லை மதித்து நான் இங்கு தங்குவேன். யமதர்மராஜன் எவரை மதிப்பான்? அவரவர் விதி முடிந்தவுடன் வந்துவிடுவானன்றோ? இதற்கு யாது வழி என்றான். இதை கேட்டு அவர்கள் பதில் கூற முடியாமல் ஒன்று கூடி பல நாள் யோசித்து பாஸ்கரனை ஆராதித்து அரசன் ஆயுளை விருத்தி செய்ய வேண்டும் என தீர்மானித்தனர். அங்ஙனமே அவரவர்களும் பல வகையாக தவம் புரிந்து ஆதித்யனை ஆராதித்தனர். பரோபகாரமாக இவர்கள் செய்யும் தவத்தைக் கண்டு மனமிரங்கி சுதாமா என்னும் கந்தர்வன் அவர்களிடம் வந்து, விஷாலாவனம் சென்று மகாசைலம் என்ற மலையில் தவம் புரியுங்கள். விரைவில் விவஸ்வான் வேண்டிய வரமளிப்பான் என்று கூறினான். அவர்களும் அங்ஙனமே நாட்டை விட்டு காட்டுக்குச் சென்று கதிரவனை நாடிக் கடுந்தவம் புரிந்து வந்தனர். ஆதவனும் அங்கே தோன்றி, நீங்கள் கோரியபடி உங்கள் அரசன் பத்தாயிரம் ஆண்டு உயிருடன் இருப்பான் என வரமளித்து வானுலகத்திற்குச் சென்றார். அங்கிருந்தவர்கள் மிகுந்த ஆனந்தம் கொண்டு ராஜவர்தனனை போற்றி ராஜ்யத்திலே தங்கும்படி செய்தனர். அரசனும் அவர்கள் கொண்ட அன்பைக் கண்டு வியந்து தக்கபடி அவர்களை பூஜித்து அனுப்பினான். ஒரு சமயம் மன்னனும் மகிஷியும் சந்திக்க மகிஷி மகாராஜனை பார்த்து, அரசே, பத்தாயிரம் ஆண்டு உயிர் பெற்று வாழ வரம் பெற்ற தங்களின் முகம் வாடியிருக்க காரணம் என்ன? மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நேரத்தில் துக்கப்படும் உங்கள் உள்ளத்தை என்னால் அறிய முடியவில்லை என்று கேட்க, பத்தாயிரம் ஆண்டு ஜீவிப்பது எனக்கு வரமல்ல, துன்பமேயாகும். என்மேல் பேரன்பு பூண்ட இந்த மக்கள் பத்தாயிரம் ஆண்டு பிழைத்திருந்தால் அல்லவோ நான் இன்புறுவேன். அன்றியும் அவர்கள் செய்த உதவிக்கு ஏற்ற கைமாறு செய்யாதவரை நான் கடனாளி என்றோ? நீயும் நமது மக்களும் நமது பரிவாரமும் இல்லாது செல்ல நான் மட்டிலும் ஜீவித்திருந்தால் அது எந்த வகையில் நியாயம் என்றான். மானினி, அரசன் சொல்வது உண்மையே. அதற்கு யார் எவ்வகையான பரிகாரம் தேட முடியும் என்று ஒன்றும் சொல்லாது மௌனியாயிருந்தாள். அரசனும் அந்த ஆதித்யனை வேண்டி, எல்லோரும் பத்தாயிரம் ஆண்டு பிழைத்திருக்க வரம் பெற்றாலன்றி ஊர் திரும்புவதில்லை என்று வனம் சென்றான். அரசனது கடுமையான தவத்தைக் கண்டு கதிரவன் ஓராண்டுக்குள் எதிரில் தோன்றி, அவ்வரத்தை அளித்தார். குடிகளும் கோணும் உயர்குணம் வாய்ந்தமையால் ஒருவருக்கு ஒருவர் அந்யோன்யமாக பல்லாண்டு வாழ்ந்து வந்தனர். இச்சரிதத்தை கேட்போரின் ஏழு நாள் பாவத்தை ஆதித்யன் அகற்றுகிறான். இதை மும்முறை படிப்போர் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் கோரிய பலனையும் பெறுவர் என்பது இப்புராணத்தின் நூற்பயனாக உள்ளது. நாளை முதல் சில நாட்களுக்கு சூரியன் புகழ் பாடும் சாம்ப புராணம் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஸ்ரீ மார்க்கண்டேய புராணத்தில் கூறியபடி அதிதியின் கர்ப்பத்தில் மார்த்தாண்டன் எனும் பெயரில் சூரிய பகவான் பிறந்த கதையையும் ஆதித்ய மகிமையாக உள்ள கதையையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை நாம் ஆதவனுடன் நமது பயணத்தை தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.